அனைவருக்கும் வணக்கம். விரைவில் புத்தாண்டு தொடங்கப் போகிறது. அந்த வகையில் புத்தாண்டில் எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம், பண வரவு, பொருளாதார மேம்பாடு உள்ளிட்டவற்றை பெறப்போகிறார்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிபதியாக இருக்கும். கிரகங்கள் இடப்பெயர்ச்சியாகும் போது நட்சத்திரங்களில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும். அந்த வகையில் அடுத்த ஆண்டில் 6 நட்சத்திரங்கள் தங்களது வாழ்க்கையில் நல்ல செழிப்பான வளர்ச்சி, பொருளாதார மேம்பாடு என பணமழையில் திளைக்கப் போகிறார்கள். அந்த 6 நட்சத்திரக்காரர்கள் யார் யார் என தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அள்ளிக் கொடுக்கப் போகிறது இந்த புத்தாண்டு. மிகுந்த அதிர்ஷ்டம் நிறைந்த ஆண்டாக உங்களுக்கு அமையும். வியாபாரம் மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். பண வரவு அதிகமாக இருக்கும். லாபம் தொடர்ந்து அதிகரிக்கும். அனைத்து கடன் பிரச்சனைகளும் விலகும். முதலீடு செய்வது குறித்து முடிவெடுப்பீர்கள். இந்த புத்தாண்டில் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி செல்வம் பெருகும். வரும் புத்தாண்டு நல்ல பல பலன்களை பெறும் ஆண்டாக திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். பொருளாதார பிரச்சனைகள் சீராகும். புதிய முதலீடுகளை தொடங்குவீர்கள். பொருளாதாரம் நிலைத்தன்மை பெறும். புத்திசாலித்தனமாக அனைத்து விஷயங்களையும் அணுகுவீர்கள். அதிர்ஷ்டம் கொட்டும் ஆண்டாக உங்களுக்கு இருக்கும். எவ்வளவு உழைத்தாலும் அதற்கான பலன் எதுவும் இல்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த ஆண்டு முழுமையான பலன்களை தரும் ஆண்டாக அமையும். எதிர்பாராத விஷயங்கள் அத்தனையும் நடக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்டுவீர்கள். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். லாபம் பெருகும். அனைத்து விதமான செல்வங்களையும் அஸ்வினி ராசிக்காரர்கள் பெறப்போகிறீர்கள். பல்வேறு வகையிலான சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். கடின உழைப்பு மற்றும் உங்கள் மன உறுதி உங்களுக்கு பல்வேறு விஷயங்களில் வெற்றி பெறச் செய்யும். எதிர்பாராத விதமான பண வரவுகள் உண்டாகும். வியாபாரம், தொழிலில் அதிர்ஷ்டம் உண்டாகும். மொத்தத்துல உங்களுக்கு இந்த ஆண்டு ஜாக்பாட் தான். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையான ஆண்டாக இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம், கல்வி என தொட்டதில் எல்லாம் வெற்றி காண்பீர்கள். அனைத்து விதமான செல்வங்களையும் அள்ளித்தரும் ஆண்டாக அமையும். உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் முயற்சிகளுக்கான நற்பலன்கள் கிடைக்கும். இதுவரை நீங்கள் பட்ட துன்பங்கள் அனைத்தில் இருந்து விடுபட்டு அருமையான வாழ்வை தொடங்கப் போகிறீர்கள். செழிப்பான ஆண்டாக பூச நட்சத்தினருக்கு இருக்கப் போகிறது. பணத்தை பற்றிய கவலைகள் அனைத்தும் தூள் தூளாக பறக்கும். பொருளாதாரம் மேம்படும். பண வரவு அதிகரிக்கும். தாங்கள் மட்டும் வாழ்வில் முன்னேற்றம் காணாமல் தங்களை சுற்றியுள்ள அனைவரும் முன்னேறும் வகையில் உறுதுணையாக இருப்பீர்கள். வியாபாரம், தொழிலில் லாபம் உண்டாகும். நல்ல முன்னேற்றத்தை காணும் ஆண்டாக இந்த புத்தாண்டு உங்களுக்கு அமையும். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.